அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். அம்பிரியமானவர்களே, தற்காலிக விடுதலை அல்ல, நிரந்தர தீர்வை தேடுகிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே பாவமான துன்மார்க்கமான செயல்கள் அதிகமாக காணப்பட்டது. ஆனால் அவன் அவ்வப்போது தேவாலயத்திற்கு சென்று ஆண்டவருடைய ஆலயத்திலே சில சில ஜெபம் செய்வது, சில வார்த்தைகளை கேட்டு அதன் மூலமாய் மகிழ்வது என்று தன் வாழ்க்கை பாதையை கடந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் உள்ளத்திலே மிகப்பெரிய துக்கம், வேதனை இருந்தது. அவனுடைய சில கிரியைகளின் நிமித்தம் அவங்க குடும்பத்தில் சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை. இப்படிப்பட்ட நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியவில்லை. பேசாமல் தேவாலயத்துக்கு சென்று சில நற்செய்திகளை கேட்டு சந்தோஷப்படுவோம் என்று அவன் அன்று தேவாலயத்திற்கு போகிறான். அங்கே பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பிரசங்கியார் ஒரு வார்த்தை இவனுக்கு வெளிப்படையாக சொன்னது போல காணப்பட்டது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் உள்ளத்தில் ஒரு பெரிய மாறுதல் உண்டாயிற்று. அத்தனை நாட்கள் ஆறுதல் வார்த்தைகளை கேட்டிருக்கிறான், ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்டிருக்கிறான். ஆனால் அந்த நாளிலே அவன் கேட்ட அந்த சத்தியம், துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை. இந்த வார்த்தையை அவன் கேட்ட உடனே அவன் உள்ளத்தில் ஒரு பெரிய மாறுதல் உண்டானது. ஆம், என் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல் போனதற்கு காரணம் என்னுடைய துன்மார்க்கமான ஜீவியம்தான் என்பதை அறிந்து கொண்டு அந்த நாள் முதல் தன் வாழ்க்கை பாதையை திருத்திக் கொள்வதற்கு அவன் பிரயாசப்பட்டான். தேவனும் அவனுக்கு உதவி செய்தார். இழந்து போன சமாதானத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டான். இதை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் எதற்கு வெளிப்படுத்துகிறார் தெரியுமா? அநேகர் தங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை தேடி, ஒரு நல்ல வார்த்தை கிடைக்காதா, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை கிடைக்காதா, எங்கள் துக்கத்தின் மாறுதலை நாங்கள் காண முடியாதா என்று ஆறுதல் வார்த்தைகளையே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே ஆறுதல் வார்த்தைகள் அல்ல, நம்மை சீர்படுத்துகிற வார்த்தைகளே நமக்கு அவசியம். துன்மார்க்கருக்குத்தான் சமாதானம் இல்லை.
நம்முடைய வழிகளை நாம் ஆராய்ந்து பார்த்து அந்த வழிகள் தேவனுக்கு ஏற்புடையதாய் இருக்கிறதா என்பதை அறிந்து கொண்டு நல்வழியிலே நாம் நடக்கும் பொழுது நமக்குள்ளே சமாதானம் உண்டாகும். சிலர் மருத்துவரிடத்திலே போவார்கள், தங்கள் வலிகள் தீருவதற்கு உடனடியாக சிகிச்சை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் உண்மையான சிகிச்சை எது தெரியுமா? வலியை தீர்ப்பதல்ல, வலிக்கு காரணமான வியாதியை தீர்ப்பது தான். நம்ம வாழ்க்கையில் கூட பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், சமாதானம் இல்லாத சூழ்நிலை, தோல்விகள், நஷ்டங்கள் எங்கே ஏற்படுகிறது என்பதை அறிந்து அதிலிருந்து வெளியே வருவதற்குத்தான் நாம் முயற்சி எடுக்க வேண்டுமே தவிர அவ்வப்போது கிடைக்கிற ஆறுதலின் வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனப்படாது. இந்த நல்ல காலை வேளையிலே தேவ பிள்ளைகளாய் அறிந்து கொள்ளுங்கள், துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை. துன்மார்க்கருடைய வாழ்க்கை அழியும். துன்மார்க்கர் காற்று பதறடிக்கும் பதரை போல இருப்பார்கள். இப்படி தவறான வாழ்க்கையை வாழ்கிறவர்களுக்கு வேதனையும் நிந்தனையும் அவமானமும் உண்டு என்பதை வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது என்பதை அறிந்து நல்வழியிலே நடப்போம். நம்முடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை காண்போம். ஒருவேளை இந்த காலை வேளையில பலவிதமான நெருக்கடியான வேதனையான கண்ணீருள்ள பாதையில் கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? அதற்குரிய ஆணி வேரை அறிந்து அதிலிருந்து வெளியே வாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை இந்த காலை வேளையில உங்களுக்காகவே கடந்து வருகிறது. நினைவுபடுத்துகிறேன், துன்மார்க்கருக்குத்தான் சமாதானம் இல்லை, நீதிமானுக்கோ நித்திய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவன் அருளி செய்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் வழிகளை சீர்படுத்துங்கள். உங்கள் வழிகளில் காணப்படுகிற தேவையில்லாத காரியங்களை எடுத்து போடுங்கள். தற்காலிக தீர்வை விரும்பாமல் நிரந்தரமான விடுதலையை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக தேவனுடைய வார்த்தையின்படி நடவுங்கள். அதுவே உங்களுக்கு நித்திய ஆசீர்வாதம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் தற்காலிக தீர்வை எதிர்பார்க்காமல் நிரந்தர விடுதலையை எதிர்பார்க்கிற தேவ பிள்ளைகளாக எங்கள் வழிகளை நாங்கள் காத்து கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வழிகளை நீதிமானுக்குரிய பாதைகளாய் மாற்றிக்கொள்ள கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தற்காலிக விடுதலை அல்ல, நிரந்தர தீர்வு நமக்கு அவசியம். ஆமேன்.